இன்றைக்கி என்ன வீடியோனா கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான AKSHAYA இரநூத்தி ஐம்பத்தேழு தான் குழுக்கள் நம்ம கேரளா லாட்டரி கெஸ்ஸிங்னா தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தரமான வெற்றி நம்ம நிச்சயம் நாளைக்கு உண்டு. சனிக்கிழமைக்கான ஒரு தரமான கெஸ்ஸிங்கை கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இருபத்தி ரெண்டு நாளைக்கான ஆல் போர்டு என்ன ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஆல் போர்டு பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட் நம்பர் தான். எல்லாரும் மாதிரி அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் நம்பர் கொடுத்து தரமான வெற்றி எடுத்து கொடுப்போம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் நாளைக்கு வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று வந்து நமக்கு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோன்னா இந்த நம்பர் தான் வருது. கேரண்டியாக உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒன்று ஆல் போர்டு நிச்சயம் வரப்போகுது நாளைக்கு. இந்த ஒன்று எந்த போர்டில் வருது அப்படின்னு சொல்கிறேன். உங்கள் கணி கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒன்று வந்து ஆல் போர்டு வரும் நிச்சயம். இந்த ஒன்று எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் ஒன்று சிங்கிள் டிஜிட்டில் பார்த்தோம்னா A board, B board, C board, இந்த மூன்று போர்டுலேயும் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு இரண்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு பார்த்தோம்னா ஏழு நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதிகபட்ச வாய்ப்பு வந்து நமக்கு இருக்குது. ஏ போர்டில் சிங்கிள் டிஜிட்டில் ஏழு ஏழு வருவதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் சப்போர்ட் நம்பர் நமக்கு ஏழு வராத பட்சத்தில் நமக்கு நாலு வந்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு போர்டுலையும் இரண்டு நம்பர் கொடுப்போம். உங்களோட கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கணிப்பில் ஏழு நாலு வந்து நமக்கு சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துருக்கு. பி போர்டில் நமக்கு ரெண்டு வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. ரெண்டு நமக்கு மீண்டும் வரக்கூடிய இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பி போர்டில் வரப்போகுது. இறங்க வராத ஒரு நம்பர் சொல்லப்போனால் ரெண்டு, அது நாளைக்கு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. சப்போர்ட் நம்பர் நமக்கு மூன்று. இதான் நம்மளோட சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான இரண்டு நம்பர். ஏ போர்டில் ஏழு நாலு சொல்லியிருக்கோம், பி போர்டில் ரெண்டு மூணு சொல்லியிருக்கோம். சி போர்டில் பார்த்தோம்னா பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிறது நான் ஆல் போர்டில் சொல்லியிருந்தேன் ஒன்று. அந்த ஒன்று நமக்கு சி போர்டில் தான் வரப்போகுது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். கட்டாயப்படுத்த கிடையாது. என்னோடய கெஸ்ஸிங்கில் ஒன்று வந்து நான் ஆல் போர்டில் கொடுத்தேன். அந்த ஒன்று நமக்கு சி போர்டில் தான் இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். சி போர்டில் தான் வரப்போகுது. அதே சி போர்டில் சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா நமக்கு ஆறு மீண்டும் வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. இதான் நம்மளோட சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர். ஏ போர்டில் ஏழு நாலு, பி போர்டில் ரெண்டு மூணு, சி போர்டில் ஒன்று ஆறு.
உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர் இதுதான். அடுத்து பார்த்தோம்னா நமக்கு பாக்ஸ் நம்பர் தான் கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பரு. பாக்ஸ் நம்பரை பொறுத்தவரையிலும் நமக்கு பார்த்தோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி இரண்டு. நம்ம பி போர்டில் கொடுத்த ரெண்டு, ஆனால் சி போர்ட்லேயும் நமக்கு பாக்ஸை பொறுத்த வரையிலும் இந்த மாதிரி நம்பர் வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி ஒன்று. நம்ம என்ன சிங்கிள் டிஜிட்டில் கொடுப்போமோ அதை வந்து பாக்ஸ் அப்படியே கொடுப்போம். நமக்கு வின்னிங்கும் அதிகமாக எடுத்து கொடுத்துருக்கோம். போன தினத்துக்கு முதல் தினம் நமக்கு வந்து ரெண்டு நம்பரில் பாஸ் ஆகி ஒரு நம்பரில் மிஸ் ஆகிருந்துச்சு, ஜஸ்ட் மிஸ்ஸில். இல்லைன்னா வின்னிங் கொடுத்துருந்துருக்கலாம். அதே போல் அஞ்சு நமக்கு ரிவிஷனாக வரக்கூடிய நம்பராக இருக்குது. ஏ போர்டில் நாளைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் நமக்கு இந்த மாதிரி ஒரு நம்பர் நமக்கு வரப்போகுது. ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று நமக்கு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று உங்கள் கணிப்பில் இந்த மாதிரி நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, எண்ணூற்று எண்ணூற்று நாற்பத்தி மூன்று நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பான ஒரு நம்பராக தான் இருக்கும். எண்ணூற்று நாற்பத்தி மூன்று, நூற்று எழுபத்தி ஆறு கொடுக்கக்கூடிய நம்பரு எல்லாமே நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பராக தான் இருக்கும். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் நமக்கு நூற்றி எழுபத்தாறு அதை ஆப்போசிட்டில் அதே ரிலேட்டடான நம்பர் தான் என்னோடய கணிப்பில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. அதனால் எழுநூற்றி பதினாறு வந்து கொடுத்து வச்சுருக்கேன். இதான் நம்மளோட பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங். முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி எழுபத்தி ஆறு, எழுநூற்றி இருபத்தி ஒன்று, எண்ணூற்றி நாற்பத்தி மூணு, எழுநூற்றி பதினாறு. உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே உங்களோட நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.